சோழர்களின் பொற்காலத்தை உருவாக்கிய மன்னன் ராஜராஜ சோழன். அரியணையில் அமர்ந்த தருணத்திலிருந்து அவரது கண்களில் ஒரு பேராட்சி கனவு ஜொலித்தது. இளம் வயதில் இருந்தே தன் நாட்டின் மக்களையும் நிலங்களையும் கவனித்துப் பார்த்த அவர் சோழ நாட்டை உயர்த்த தீர்மானித்தார். அவரது போர்த்தளங்களில் வீரத்தின் முழக்கம் ஒலித்தது. ஆயிரக்கணக்கான படைவீரர்கள், யானைகள், குதிரைகள் அனைவரும் ஒரே கட்டளைக்கு பின்னால் ஒன்று சேர்ந்தனர். நிலத்தையும் கடலையும் ஆட்கொள்ளும் வல்லமை சோழருக்கு இருந்தது. கடல் படை உலகையே அசர வைத்தது. இலங்கை வடபகுதியை கைப்பற்றிய வெற்றி அவரது பேரரசை மேலும் வலுப்படுத்தியது. ஆனால் ராஜராஜனின் மிகப்பெரிய வெற்றி போர்க்களத்தில் அல்ல, கட்டிடக்கலையில். தஞ்சை பெரிய கோவிலின் ஒவ்வொரு கல்லிலும் அவரது கனவும் சோழர்களின் திறமையும் உறைந்திருக்கிறது. ராஜராஜ சோழனின் ஆட்சி, கலாசாரம், நிர்வாகம், கலை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து உருவாக்கியது ஒரு தங்கப் பருவத்தை. இன்று அந்த பெரிய கோவிலின் முன் நின்றாலே அவரது நிழல் இன்னும் நம்முடன் பயணிப்பதை உணரலாம்.